திருவண்ணாமலையில் ஆந்திராவைச் சேர்ந்த பெண் ஒருவர் காவல்துறையினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் ஆந்திராவிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தவுடனே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டன குரல் எழுப்பி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஆந்திர மாநிலத்தின் முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான துணை முதல்வர் ஜனசேனா தலைவர் PawanKalyan தமிழகத்தைச் சேர்ந்த உயர்மட்ட அதிகாரியை நேரடியாக தொடர்பு கொண்டு கடுமையான கேள்விகளை எழுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டிய காவல்துறையை இப்படிப்பட்ட குற்றங்களை செய்கிறதா? இதுதான் மகளிருக்கு பாதுகாப்பா என்று அவர் கடுமையாக சாடியுள்ளதாக கூறப்படுகிறது. காவல்துறை மீது மக்களின் நம்பிக்கையை முற்றிலும் சிதைக்கும் செயலாக இந்த சம்பவத்தை அவர் விவரித்தார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஆந்திராவில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகள் இந்த சம்பவத்தை கடுமையாக எதிர்த்து வருகின்றன. தமிழகத்தில் நடந்த குற்றம் என்பதனாலும் அதில் காவல்துறையினர் தொடர்பு பட்டுள்ளார்கள் என்பதனாலும் இது இரு மாநிலங்களின் அரசியல் வட்டாரங்களிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. PawanKalyan தனது விமர்சனத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய காவல்துறையினரே இப்படிப்பட்ட சம்பவங்களில் குற்றவாளிகளாக இருப்பது மிகவும் வெட்கக்கேடான நிலை என்றும் சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தமிழகத்தில் பல்வேறு பெண்கள் அமைப்புகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுத்து வருகின்றனர். இந்த வழக்கை சிறப்பு நீதிமன்றத்தில் விரைந்து விசாரித்து குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது. Annamalai அவரது சமூக வலைதளத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் ஏந்தல் புறவழிச்சாலை பகுதியில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவரை அவரது சகோதரியின் கண் முன்னரே கிழக்கு காவல் நிலையத்தைச் சேர்ந்த இரு காவலர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. காவல்துறையினரே பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலைமைக்கு தமிழக சட்டம் ஒழுங்கு சீரழிந்துள்ளது. பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படும் சகோதரிகளை விட குற்றவாளிகளை பாதுகாக்கும் நோக்குடனே செயல்பட்டு வரும் கையாளாகாத திமுக அரசால் தமிழக பெண்கள் வெளியே செல்வதற்கு அச்சப்படும் சூழல் உருவாகி இருக்கிறது. திமுக அரசின் மீதும் சட்டத்தின் மீதும் குற்றம் செய்பவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை என்பதற்கு காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் திரு mkstalin வெட்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அரசியல் வட்டாரங்களில் இந்த விவகாரம் சட்ட ரீதியிலும் அரசியல் ரீதியிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது என கூறப்படுகிறது. ஆந்திராவிலும் தமிழகத்திலும் இந்த சம்பவம் பெரும் விவாதமாக மாறி வரும் நிலையில் மாநில திமுக அரசு எப்படி நடவடிக்கை எடுப்பது என்பதே அடுத்த கட்ட கேள்வியாக உருவாகி இருக்கிறது.